MN TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாளும் ஒரு நற்சிந்தனை என்ற நிகழ்விற்கு அன்போடு வரவேற்கின்றோம். நம் இலக்கியத்தில் பெரும் புலவராக திகழ்ந்தவர் படிகாசு புலவர். படிகாசு புலவர் சதக பிரபந்தத்தை தோற்றுவித்திருக்கிறார். தொண்டை மண்டல சதகம், தண்டலையார் சதகம் ஆகிய சதக நூல்களையும் எழுதியுள்ளார். பெரும் பெரும் புலவர்கள் மன்னர்களை மட்டும் பாடியிருப்பார்கள். ஆனால் படிகாசு புலவர் ஒரு விவசாயியை புகழ்ந்திருக்கிறார், புகழ்ந்து பாடியிருக்கிறார். அந்த விவசாயி யார் என்றால் வீரபத்திரன். வீரபத்திரன் தனது விளை நிலங்களை பண்படுத்தி அவற்றிலிருந்து பெரும் வளங்களை ஈட்டுவதில் பெரும் புகழ் பெற்றவர். ஒருமுறை அவ்வூரில் மழை வளம் குன்றி மக்களெல்லாம் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது வீரபத்திரன் விவசாயி தனது விளைநிலங்களில் நீர்நிலைகளெல்லாம் சேமித்து கரும்பினை விளைவித்தார். ஒரு நாள் இவர் தனது வயல்வெளிகளில் உலா வரும் வேளையில் செழித்து வளர்ந்திருந்த கரும்புகளை சிலர் ஒளிந்து நின்று தின்று கொண்டிருந்தனர். இவரை கண்டதும் அவர்கள் பயந்து ஓடத் துவங்கினர். அப்பொழுது வீரபத்திரன் அவர்கள் பசியால் இருப்பதனால்தான் கரும்பினை திருடி தின்றிருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டார். வீரபத்திரன் அவர்களை அன்பாய் அழைத்து அவர்களுக்கு நிறைய கரும்புகளை தின்ன கொடுத்தார். திருடியவர்களோ மிகவும் பயந்து இருந்தனர். பசியால் இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பது புண்ணியம். இன்று நீங்களாகவே எனது நிலத்தில் உள்ள கரும்பினை உண்டு அப்புண்ணியத்தை தேடி தந்திருக்கிறீர்கள் என்றார் வீரபத்திரன். உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடவே பொருட்களை எல்லாம் கொடுத்து அனுப்பினார் வீரபத்திரன். பின்னர் தனது நிலத்தில் வேலை செய்பவர்களிடம் அந்த நிலத்தை சுற்றியுள்ள வேலிகளெல்லாம் அகற்றச் சொன்னார். யாரெல்லாம் கரும்பு தின்ன வருகிறார்களோ அவர்களுக்கு உண்ணும் அளவிற்கு கரும்பினை கொடுத்து பின்னர் அவர்களுக்கு கூலியாக பொருட்களையும் வாரி கொடுங்கள் என்றார். தனது முயற்சியால் பிறருக்கு உதவி செய்ய முடியும் என்ற குணத்தினில் கொண்டதனால்தான் படிகாசு புலவர் வீரபத்திரரை கரும்பு தின்ன கூலி கொடுத்தான் என்ற புகழ்ந்து பாடியுள்ளார். பிறருக்கு உதவுகின்ற பண்பு முயற்சியோடு உழைப்பவர்களிடம் மட்டுமே நிலைத்திருக்கின்றது. அந்த வகையில் நிலத்திற்கு அழகு வேளாண்மை, மனிதனுக்கு அழகு தாளாண்மை என்று வள்ளுவனே சொல்றார். தாளாண்மை என்னும் தகைமை கண் துங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு என்று சொல்றார். அந்த வகையில் நம்மால் முடிந்த உதவிகளை மற்றவருக்கு செய்வோம், இயன்றதை கொடுத்து வாழ்வோம் என்று கூறி மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.